இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா, வலிதாங்காமல் கதறும் கதறல் உனக்கே கேட்கவில்லையா என்பது போல எப்படி எப்படியெல்லாம் அந்த சின்னஞ்சிறு பெண் குழந்தை மரணவலி தாங்காமல் கதறி துடித்திருக்கும் என்று யோசிக்கும் போதே நம் இதயங்களில் இரத்தக் கசிவை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த அளவுக்கு சிறுமி பாலியல் சித்திரவதை கொலையில் பகீரிட வைக்கும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன.
ஏன் என் தம்பி பொண்டாட்டி காணிஷ் கால் போட்டு கடலூர் ஜிகேஸ்ல குழந்தை மூணு வயசு குழந்தை இறந்துருச்சு. சித்தி சித்தி நான் வச்சிருக்கிறேன் என் சின்ன தங்கச்சிக்கிட்ட காணிஷ் கால் போட்டு பேசினான். அத்தை அப்பான்னு கத்துச்சு. என்ன நம்ம தம்பி வீட்டு புள்ள கத்துதுன்னுட்டு நாங்க என்ன செஞ்சோம், நாங்க நாலஞ்சு பேர் செவரி ஏறி குதிச்சு பார்த்தோம். அந்தாண்ட பஸ் இந்தாண்ட புள்ள கத்துனானா போய் நாங்க எல்லாருமே பார்த்தோம்னா புள்ள கையில தொங்குச்சு, தோண்டு போய் இப்படி தொங்குச்சு. நாங்க கேட்டோம் என்னடி புள்ளை புள்ளைக்கு என்னடி ஆச்சுன்னோம். உடனே என் தம்பி வீட்டு புள்ளைய அத்தை அத்தை சிவான்ற பையன் நைட்டு ஜீவா ஜீவான்ற பையன் நைட்டு நம்ம பாப்பாவை அடிச்சு கொன்னா என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னு என் தம்பி வீட்டு புள்ளியும் பத்து வயசு பையனும் அஞ்சு வயசு பொண்ணு சொல்லிச்சு.
மூன்று வயது பெண் குழந்தை பிறப்புறுப்பு, நெஞ்சு பகுதி, உதடு பகுதி என குதறிய காயங்களுடன் உடல் சிதைந்து ஒரு குலைந்து மருத்துவமனையின் பிணவரையில் கிடப்பதை பார்க்கும் போதே நம் இதயம் வெடித்து விடுமோ என மூச்சு திணற வைக்கிறது இக்கொடூர சம்பவம். சிறுமிக்கு நேர்ந்த சித்திரவதைகள் என்ன? சிறுமியின் உடலை எடுத்துக்கொண்டு பேருந்து நிலையத்தில் சுற்றித் திரிந்த தாயும் கைது செய்யப்பட்ட பின்னணி என்ன? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வெளியான திடுக்கிட வைக்கும் தகவல்கள் என்னென்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த இதயம் நொறுங்க வைக்கும் செய்தி தொகுப்பு. கடலூர் மாவட்டம் கே ஆடூர் பகுதியைச் சேர்ந்த தம்பதியருக்கு இரண்டு ஆண் மற்றும் பெண் குழந்தைகள். இந்த நிலையில் கணவருக்கு இதய ஆபரேஷன் செய்யப்பட்ட நிலையில் மனைவியின் சகோதரன், அதாவது சித்தப்பா மகன் ஜீவா என்பவர் பார்க்க வந்துள்ளார். அப்போது, உங்கள் மனைவி பிள்ளைகள் பத்து நாட்கள் எங்கள் வீட்டில் தங்கி இருக்கட்டும், பிறகு அனுப்பி வைக்கிறேன் என கூறியுள்ளார். நானே உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறேன், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் திறந்துவிடும் என கூறியும் கூட வற்புறுத்தி ஜீவா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்துள்ள குணகம்பூண்டிக்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது.
சின்ன மாமனார் பையன்தானே என மூன்று பிள்ளைகளையும் மனைவியுடன் அனுப்பி வைத்திருக்கிறார் கணவர். பத்து நாட்கள் கழித்து ஜீவாவை தொடர்பு கொண்டவர், ஸ்கூல் திறக்குதே, பசங்களை ஏன்பா அனுப்பி வைக்கல என கேட்டிருக்கிறார். ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து மூன்று பிள்ளைகளையும் அனுப்பி வைத்து விட்டேனே என கூறியுள்ளார் ஜீவா. மனைவி குழந்தைகளுடன் கடலூர் தானே வந்திருப்பார் என கடலூர், புதுச்சேரி உள்ளிட்ட பல இடங்களில் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தார் தேடி அலைந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மனைவியிடமிருந்து போன் வந்திருக்கிறது. கடலூர் ஜிஹெச்ல இருக்க மூணு வயசு குழந்தை இறந்துடுச்சு என கூறியிருக்கிறார். உடனே கணவர் குடும்பத்தார் பதறி அடித்து கொண்டு சென்று கடலூர் ஜிஹெச்சில் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் மனைவியையும் குழந்தைகளையும் காணவில்லை. அப்படி யாரும் அட்மிட் செய்யப்படவில்லை என கூறியிருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து மீண்டும் தேட ஆரம்பித்திருக்கிறார்கள் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தார். அப்போது ஜூன் பதினேழாம் தேதி கடலூர் பேருந்து நிலைய காய்கறி மார்க்கெட்டில் இருந்து வரும்போது ஒரு பேருந்தில் இருந்து அப்பா அப்பா என குழந்தைகள் கூக்குரலிட்டு அழைக்கும் சப்தம் கேட்டிருக்கிறது. சென்று பார்த்தபோதுதான் பத்து வயது ஆண் குழந்தை மற்றும் ஐந்து வயது பெண் குழந்தை அருகில் நிற்க மூன்று வயது குழந்தை தலை தொங்கியபடி இருந்திருக்கிறது. என்ன நடந்தது என கேட்டபோது மனைவி அமைதியாக எதுவும் சொல்லாமல் கல்லுளி மங்கையாக நிற்க, ஐந்து வயது பெண் குழந்தையோ அவன்தான் பாப்பாவை அடிச்சு கொன்னுட்டான், என் கண்ணால பார்த்தேன் என கதறியபடி கூறியிருக்கிறார்.
ஒன்பது மணிக்கு சிவாசலிலேருந்து ஏன் என் தம்பி பொண்டாட்டி காணிஷ் கால் போட்டு கடலூர் ஜிகேஸ்ல குழந்தை மூணு வயசு குழந்தை இறந்துருச்சு, சித்தி சித்தி நான் வச்சிருக்கிறேன் என் சின்ன தங்கச்சிக்கிட்ட காணிஷ் கால் போட்டு பேசினான். என் சின்ன தங்கச்சி என்ன சொல்லிச்சு, எங்கடி இருக்கிறேன்ன்றது கடலூர் ஜிகேஸ்ல இருக்கிறேன். சரி நீ அங்கே இரு, நீ பதட்டம் பண்ணாத, அங்கே இரு, நாங்க எல்லாரும் கிளம்பி வரோம்னு வந்தோம். நாங்க எல்லாருமே கிளம்பி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி கிம்பி எல்லாம் ஒரு பதினோரு மணிக்கு ஜிகேச் வந்து கேட்டோம். இன்ன ஊர் புள்ள இன்ன ஊர் இறந்துச்சு, இத்தனை மணிக்கு எங்களுக்கு போன் வந்துச்சுன்னு கேட்டோம். இல்ல வரலமான்னுட்டாங்க. சரி திரும்பி நாங்க ஒரு பத்து ஆட்டோ எடுத்துக்கிட்டு கடலூர் எங்கெங்க எங்கெங்க தேடி பார்த்தோம். விடிய விடிய நாங்க தேடணும். தேடின பிறகு கடலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தேடின பிறகு சரி நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இன்னொரு வாட்டி நம்ம போய் ஜிகேஸ்ல பாக்கலான்னுட்டு நாங்க கிளம்பி வந்தோம். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம காய்கறி மார்க்கெட் இருக்குல்ல அதுக்கு நேரம் வந்தோம். பஸ்ல ஒரே இது எங்க தம்பி புட்டு புள்ளிய வந்து அத்தை அத்தைன்னு கத்துச்சு, அத்தை அப்பான்னு கத்துச்சு. என்ன நம்ம தம்பி வீட்டு புள்ள கத்துதுன்னுட்டு நாங்க என்ன செஞ்சோம், நாங்க நாலஞ்சு பேர் செவரி ஏறி குதிச்சு பார்த்தோம். அந்தாண்ட பஸ் இந்தாண்ட புள்ள கத்துனானா போய் நாங்க எல்லாருமே பார்த்தோம்னா புள்ள கையில தொங்குச்சு, தோண்டு போய் இப்படி தொங்குச்சு.
நாங்க கேட்டோம், என்னடி புள்ளை புள்ளைக்கு என்னடி ஆச்சுன்னா. உடனே என் தம்பி வீட்டு புள்ளைய, அத்தை அத்தை சிவான்ற பையன் நைட்டு, ஜீவா ஜீவான்ற பையன் நைட்டு நம்ம பாப்பாவை அடிச்சு கொன்னா என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னு என் தம்பி வீட்டு புள்ளியும் பத்து வயசு பையனும் அஞ்சு வயசு பொண்ணு சொல்லிச்சு. சரி என்னடி இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நாங்க நேரா வச்சுட்டு வந்து நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போக கூடாதுன்ட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கிறோம். போலீஸ் ஸ்டேஷன் வந்து நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். நேரா ஜிஹெச் போட்டிருக்கோம். எங்க புள்ள மேல எங்களுக்கு டவுட் இருக்கு, கெடுத்து தான் கொண்டிருப்பாங்கன்னு எங்களுக்கு டவுட் இருக்கு. ஜீவா மேல கெடுத்து தான் நம்ம புள்ளைய கெடுத்து தான் கொண்டிருப்பாங்க எங்க மேல நாங்க சந்தேகம் படுறோம். எங்களுக்கு வந்து எங்க புள்ளைக்கு நியாயம் கிடைக்கணும். என் தம்பி வீட்டு புள்ளைக்கு எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஆமா.
ஜீவாதான் குழந்தையை இப்படி சீரழித்து கொலை செய்திருப்பான் என்ற சந்தேகத்துடன் புகார் அளித்தனர் கணவரின் உறவினர்கள். இதனைத் தொடர்ந்து காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்த போதுதான் திடுக்கிடும் பின்னணி வெளிவர ஆரம்பித்தது. விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூன்று வயது சிறுமிக்கு பிரேத பரிசோதனை நடைபெற்றதில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தி திருவண்ணாமலை அருகே பதுங்கியிருந்த ஜீவாவை கைது செய்தனர். மேலும் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்த மூன்று வயது குழந்தையின் தாயையும் போலீசார் கைது செய்த நிலையில் ஜீவாவை கடலூருக்கு கொண்டு வரும்போது வழியில் அவர் தப்பி ஓட முயற்சித்திருக்கிறார். போலீசார் அவரை மடக்கி பிடித்த போது கீழே விழுந்ததில் பாலியல் கொடூரன் ஜீவாவின் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் ஜீவாவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். விசாரணையில் மூன்று வயது குழந்தைக்கு தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்ததோடு அடித்து துன்புறுத்தியதால் அந்த குழந்தை வலிதாங்க முடியாமல் துடிதுடித்து உயிரிழந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாயின் குடிப்பழக்கம், தகாத நட்பு என்பதோடு மனைவியின் சகோதரன்தானே என நம்பி மனைவி பிள்ளைகளை அனுப்பி வைத்த நிலையில் மூன்று வயது குழந்தைக்கு ஜீவா கொடூரமாக பாலியல் தொந்தரவு கொடுத்து அடித்து படுகொலை செய்த சம்பவம் கடலூர் மாவட்ட மக்களையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. மேலும் ஜீவா ஐந்து வயது குழந்தையிடமும் பாலியல் சித்திரவதையில் ஈடுபட்டுள்ளானா, ஜீவாவுடன் இருந்த உண்டியல் என்பவருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகிறார்கள். அத்துடன் ஜீவாவிற்கு இந்த தண்டனையெல்லாம் போதாது, போலீஸ் இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மடக்கி பிடிச்சிருக்கலாம், இன்னும் கடுமையான தண்டனையை கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கிறார்கள் பொதுமக்கள். பாலிமர் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் லெசி ராஜா.